ஏரியாவில் 6000 ரூபாய்க்காக எழுத வந்திருக்காங்க டோக்கன். அந்த டோக்கன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். Okay. Oh my god, ration card apply பண்ணியிருந்தா கண்டிப்பாக 6000 ரூபாய் வாங்கியிருக்கலாம். ஊற்றிக்கிச்சு தான் சொல்லணும். பார்த்தீங்களா, மிக்ஜாம் புயல் நிவாரணத் தொகை வழங்கல் டோக்கன்.
இல்லை, ஒரு நம்பரு என்னது?
இதுதான் நான் டோக்கன் நம்பரு.
டோக்கன் நம்பரா?
இது நம்பர், இது இதுதான்.
ஆ.
ஆமாம்,
132. டேட் வந்து 18.
ரேஷன் கார்டே கொடுத்துருவாங்களா?
அக்கௌண்ட்ல வருமா இல்லை கேஷை கொடுக்குறாங்களா? அவ்வளோ.
வாங்க, நீங்கள் எனக்கு பண்ணது ரொம்ப துரோகங்க. ரேஷன் கார்டு வாங்கியிருந்தா நானும் இப்போ 6000 ரூபாய் வாங்கியிருப்பேன்ல. என் பொழைப்பில் மண்ணள்ளி போட்டிங்களே, வாடகை கொடுத்துருப்பேன். இந்த மாதம் வாடகை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க நிவாரணம், எனக்கு போச்சு.
ஏய்
எப்பா காலையில் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு 6000 ரூபாய் கிடைக்காம போயிடுச்சு. ஏப்பாங்க சும்மா எல்லாமே உங்களால் தான். ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியாதாங்க உங்களுக்கு? 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷம் தொடங்கிடுச்சு. எல்லாம் வெடிக்கிறாங்க. 6000 ரூபாய் கொடுக்கறதால பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க எங்கள் ஏரியாவில்.
அதுக்காக இல்லை, அங்கே சாவு வந்துச்சு.
அக்கா அழிவெல்லாம் வருமா? ரேஷன் கார்டு வேணுமா? காசு வாங்க.
அழிவு வருமா? இன்னும் அழிவு வருமா?
மழையில நின்று அவ்வளோ பேர் வாங்குறாங்க.
நிறைய பேர் சொன்னீங்க, பாருங்க பாத்திரம் இந்த அடி வாங்கி யூஸ் பண்ணிக்க கூடாது எப்போ அப்பவே சொன்னீங்க.
இதை யூஸே பண்ணக்கூடாது, கேன்சர் தான் வரும்.
ஆனா என்னால மாத்தவே முடியல. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு வந்துருக்கு. இதுதான் அந்த தீர்வு. எப்படி அதே ப்ராடக்ட், பட் இது வந்து என்ன அது சில்வரா?
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்.
ஓ, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்.
இங்கிலீஷில் சொல்கிறீங்க, இங்கிலீஷில் சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம், ஓகேவா? இது வந்து நான்ஸ்டிக் பாத்திரம். நான்ஸ்டிக் பாத்திரோட கதைகள் தான் இப்படிதான் ஆயிடும்.
இதால என்ன ஆச்சோ எங்கள் வயிற்றுக்குள்ளன்னு எங்களுக்கே தெரியாது.
அப்பவே ஒருத்தங்க சொன்னாங்க, இதை வாங்காத, இதை வாங்குன்னு சொன்னாங்க.
கேன்சர் வரும்ன்ட்டு.
கேட்டேனா?
நிஜமாவேங்க இது சொல்லும்போது நாங்கள் அதை சீரியஸாக எடுக்கல. எங்கள் சித்திக்கு கேன்சர் வந்த பிறகுதான் அதோடைய இதே தெரிஞ்சிச்சு எங்களுக்கு.
அதுவும் போட்டு அடின்னு வச்சிருக்கேன் நான்.
அதான் எனக்கே இப்போ ரொம்ப வயிறு வலிக்குது.
அதான் இங்க பாருங்க, அது இது வந்து கார்த்திகாக கொடுத்தாங்க.
இங்கே வந்து ரோபோ குக்கே எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க அக்கா.
ஆமா, ரோபோ குக்கே குடுத்துட்டாங்க. இது மட்டும் கொடுக்கல, ரோபோ குக்கே குடுத்துட்டாங்க. அது நம்மளுக்கு வந்து இப்ப இதுதான் தேவைப்படுதுல்ல, அதனால பழைய ரோபோ குக்கே தான் யூஸ் பண்ண போறேன்.
ஆமாம், தேவை, அதனால.
இதை மட்டும் போட்டு யூஸ் பண்ண போறேன். பாய்.
பாய்.
இதை என்ன பண்ண போறோம்னா, இனிமே வந்து இல்ல மெழுகுவத்தி கரைக்க போறோம் இனிமே.
குப்பையில் போட போகிறோம், செடி வைக்க போகிறோம்.
இதுல
மெழுகுத்தி நாசமாயிடும்.
ஒன்னும் ஆகாது, இதுல அதுல வராது, வடிகட்டிக்கலாம்.
சரி பார்க்கலாம்.
மழையில எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு இதை விட அதிகமா நின்றுட்டு இருந்தாங்க. இங்க வழியே இல்லாத அளவுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. அவ்வளவு பேர் இப்போ அந்த காசுக்காக வாங்குறதுக்காக வந்திருக்காங்க.
கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். வேற என்ன பண்றது, வாங்கி தான் ஆகணும் எப்படி இருந்தாலும். அதனால வாங்குறாங்க.
நம்ம நாடு எப்போதான் பொருளாதாரத்துல
நம்ம நாடா ஃபர்ஸ்ட் நீ முன்னேறினா நம்ம நாடு முன்னேறணும். நம்ம தான் ஃபர்ஸ்ட் முன்னேறணும்.
எனக்கு 6000 ரூபாய் கிடைக்காம போயிடுச்சு.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஏரியால 6000 ரூபாய் கொடுக்குறாங்க ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? உங்க ஏரியாலாம் கொடுக்குறாங்கன்னா தயவு செய்து போயிட்டு வாங்கிக்கோங்க. என்னென்ன தகுதி இருக்கணும்னா ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கணும், அது மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து உங்க தெருவில் வந்து பாத்தீங்கன்னா எழுதுறாங்க. எழுதிட்டு இது மாதிரி வெள்ளத்துல உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்துச்சா அப்படிலாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த தெருவில் எழுதுவாங்க, நீங்க போயிட்டு ரேஷன் கார்டை கொடுத்து வாங்கிக்கோங்க. ஆனா நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்க ஏரியால காசு வாங்க தகுதியா இருக்கணும் என்றால் உங்கள் வீட்டுக்குள் தண்ணீர் வந்து நிறைய இடம்லாம் டேமேஜ் ஆகிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நியூஸ்ல சொல்றாங்க, இதெல்லாம் சொல்றாங்க.
கொடுக்குற 6000 ரூபாய்க்கு எல்லாத்தையும் உடச்சு.
ஆமா, இல்ல நீங்க சொல்றதெல்லாம் நியூஸ்ல சொல்றது, நியூஸ்காரர்களே இது நீங்க பாத்தீங்கன்னா உங்களை கேக்குறேன் சரிங்க. நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, ஒத்துக்கிறேன் சரிங்களா? அப்படி நாங்க எல்லாம் இங்க நனைஞ்சு போயிட்டா நீ கொடுக்குற அந்த 6000 ரூபாய் எல்லாத்தையும் ஈடு கட்டிடுமா? கட்டாது. ஏதோ கொடுக்குறீங்களா நாங்க வாங்கிக்கிறோம். ஓகேங்களா? அதையாவது தர்றீங்களே அது சொல்லிட்டு சந்தோஷப்படுறோம். தேவையில்லாத நீங்க இதன் மூலம் போட்டுன்னு இருக்காதீங்க. இந்த தகுதியெல்லாம் இருக்கணும், தகுதியெல்லாம் இருக்கணும். அவன் அவன் இங்க சீரழிஞ்சுன்னு இருக்கான் சரிங்களா? காசு இல்ல, வேலை போச்சு, 15 நாள் கம்பெனியே மூழ்கி போச்சு. ஓகேங்களா? கம்பெனி மூழ்கி போச்சு. உங்களால என்ன பண்ண முடியும்? கவர்மெண்டால ஒன்றும் பண்ண முடியாது சரிங்களா? எங்க நிலமெல்லாம் இப்படிதான் இருக்குது.
சம மழை இன்னைக்கு வேற.
ஆமா, இப்ப திருப்பி மழை ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா தண்ணி இருந்தது கீழே. ஓகே, இப்போ எதுக்கு மேலே நின்னுக்கிறேன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்பதான் கொஞ்சமா எல்லாத்தையும் வச்சுன்னு இருக்கிறோம். இல்ல நியூஸ் எல்லாம் பார்த்தா வயிறு எரியுது, எங்களுக்கு வயிறு எரியுது சரிங்களா?
அதாவது எங்களுக்கும் ஒரு டோக்கன் கொடுத்துருக்கலாம் ரேஷன் கார்டு இருந்தா.
உண்மையாவே நியூஸ்ல நாங்க பேசுற மாதிரி நாங்க போன் போட்டு இந்த செய்தி சேனலுக்கு வந்து நீங்க பேசலாம், மக்கள் பேசலாம் அப்படின்னு வச்சுங்க, போனை போட்டு நல்லா கிளி கிளி கிழிச்சு விட்டுறலாம் நம்ம. உண்மையாவே ஏதோ இது சோசியல் மீடியா இருக்கிறதுனால எங்க ஆதங்கத்தெல்லாம் இங்க கொட்டிடுறோம். இல்லைன்னா அதுக்கும் வழி கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க நான் கேட்டுக்கணும் உட்காந்து இருக்கணும்.
நாங்க
நியூஸ்ல முக்கால்வாசி பொய்யா சொல்றாங்க.
3 நாளா அலைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம இந்த காசுக்காக தெரியுமா? அங்க போனா இன்னும் நகராட்சிக்கு இது வரல, கார்டு இல்லாதவங்களுக்கு படிவம் எழுதி தரல. நாங்க 3 நாளா சாம் அலைஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு போயிட்டு வந்தாங்க எங்க அம்மா. இன்னைக்கு அந்த தெருக்கு தரலையா, நாளைக்கு தான் தராங்கன்னு சொன்னாங்க. காலையில இருந்து மக்கள் போயிட்டு போயிட்டு நாங்க இங்க கேட்டு திறந்தோம்னா போயிட்டு போயிட்டு வந்து எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கொட்டுற மழையில அங்க பாருங்க எவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்க பாருங்க.
பாத்துருப்பீங்க, காட்டும்ல.
ஜுரம் வந்து 2000 ரூபாய் ஹாஸ்பிட்டலுக்கே செலவாயிடும். அது மாதிரி மழை. எங்க அம்மா எல்லாம் நட்டிக்கிட்டு வந்தாங்க குளிர்ல.
இப்போ செய்தியில என்ன சொன்னாங்கன்னா, கார்டு இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி டோக்கன் எழுதிடுவாங்கப்பா. கார்டு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டோ இல்ல வந்து உங்களோட கேஸ் பில்லோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு பைசா கொடுக்குறேன்னு செய்தியில சொன்னாங்க. இங்க போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இதுதான் இப்ப முடிவு சொல்லியிருக்காங்க, அது கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. இதே பாத்தீங்கன்னா ஒரு 200-300 பேர் தான் கொடுக்க போறாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க, எதுவும் உண்மை இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இங்க வயதுறவங்க சொல்றாங்க.
கேஸ பத்தி சொல்லுங்க. இப்போ கேஸ் நாங்க வாங்கணும்னா நாங்க போனாலே 2 சிலிண்டர் வாங்கணுங்கிறாங்க. அதுக்கே 8000 10,000 ரூபாய் ஆகுங்கிறாங்க. சரியா, ஓகேவா? நம்ம இருக்கிற நிலைமையில 10,000 ரூபாய் கேஸ் கொடுத்து வாங்க முடியாது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் ஆன ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் இருக்கணுங்கிறாங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்து கோயில கொடுத்த மேரேஜ் சர்டிஃபிகேட் தான் இருக்கு. இன்னும் கவர்மெண்ட்ல வாங்க போகலாம். அங்க போனா அதுக்கு ஒரு அமௌண்ட் சொல்றாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வாங்குறதுக்குள்ளேயே ரேஷன் கார்டு அப்ளை பண்ண.
இது நம்ம பிரச்சனைமா, நான் சொல்றது பொது பிரச்சனை.
நான் என்ன சொல்றேன்னா, அப்படிப்பட்டவங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நீங்க ஏதாவது கொடுக்கலாம். அதாவது பத்திரிக்கை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா வீட்டு அக்ரிமெண்ட் இருக்கும். எங்களுக்கெல்லாம் இது வீட்டு அக்ரிமெண்ட் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அதே போல தயவு செய்து யாராவது இந்த செய்திகள் இல்லையோ அதெல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? அவங்க முக்கால்வாசி கிட்டத்தட்ட ஒரு 80% முக்கால்வாசி தான் 80% பொய்யா தான் இருக்கு. இப்படி சொல்லிட்டு இருக்காங்க நியூஸ்ல, ஒண்ணுமே புரியல. ஒரு எந்த நியூஸ் திருப்பினாலும் 6000 ரூபாய் கொடுக்க போறாங்க, எல்லாம் கரெக்ட் தான். யாரு கொடுக்க போறாங்க? கார்டு வச்சிருக்கவங்களுக்கு கொடுக்க போறீங்க, ஓகே. கார்டு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? ஆளைய விட போறீங்க, ஓகே, முடிஞ்சு பரவாயில்ல. அது கார்டு இல்லாத நம்ம தப்பு, ஓகே, அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
இந்த அரிசி பத்தி பேசுங்க.
கார்டு இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் தான் கொடுப்பாங்கன்னு பேசிக்கிறீங்க. இது என்ன நியாயம்? இது எனக்கு புரியல, எங்களுக்கு புரியவே இல்லை.
அரிசியை பத்தி பேசுங்க.
அரிசி
அரிசியை கொடுத்தது ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அது போட்டோம். அதுக்கு வந்து இந்த கட்சி கொடுக்கல, தமிழ்நாட்டு அரசு கொடுத்துச்சு அப்படியெல்லாம் எங்களுக்கு கட்சியை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்க வீடியோல நாங்க வாங்கினது ஷேர் பண்ணோம். எந்த கட்சி கொடுத்தா கொடுக்கலன்னா எங்களுக்கு என்ன? இதுல வேற ரோட்ல டோக்கன் வாங்க நாய் வேற விட மாட்டேங்குது, நாய் வேற துரத்திட்டு இருக்கு.
தோர்த்துது
அது என்ன தேவைப்பட போங்க.
இல்ல, ஈஸியா எதுவுமே வாங்க முடியாதுங்க. இங்க எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்குறோம், எல்லாம் பண்றோம், ஓகேங்களா? எங்க நிலைமை உயராம இருக்கிறதுக்கு காரணம் நாங்க தான், சரிங்களா? உங்க கவர்மெண்ட்டையோ யாரையும் குறை சொல்றதுக்கும் நம்மளுக்கு இது கிடையாது, அருகதை கிடையாது. அது வந்து நான் ஒத்துக்கிறேன்.
இந்த தெருவுக்கு ஒருத்தரை அமைச்சிருக்காங்க, பாவம் அவங்க.
ஆனால் இங்க பாருங்க, இங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த ஏரியா ஃபுல்லா ஒரே ஆள் வந்து எழுதுறாங்க. இது அநியாயம் இல்ல, சரிங்களா?
ஒரே ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, பாவம்.
உங்க கவர்மெண்ட்ல ஆளே இல்லையா? ஆளே இல்லையா? எத்தனை இடத்துல இருந்து இருக்காங்க? கூட்டு வர்றது தானே, கூட்டு வந்து எழுதுறாங்க. இல்லைங்க, ஒரு 10 நாள் நாங்க கூட வீட்டுல தான் இருக்கிறாங்க, எங்களோட கூட்டு போங்க, வேலை சம்பளம் கொடுங்க ஒரு 10 நாளைக்கு, நாங்க கூட வந்து ரோட்ல எழுதி தரோம் உங்களுக்கு.
எனக்கு கொஞ்சம் வேலை பாரு.
ஏன்?
இப்ப நமக்கு ஆதங்கத்தை சொல்லி ஒன்னும் பிரச்சனை இல்ல. 6000 ரூபாய் தராங்களாப்பா, மிஸ் பண்ணாம எல்லாருமே வாங்கிடுங்க.
ஆமா வாங்கிங்கப்பா, தயவுசெய்து கார்டு இருக்கவங்க வாங்குங்க, சரிங்களா? இல்லையா எங்க கொடுக்குறாங்க சொல்லிட்டு விசாரிச்சு வாங்குங்க.
அது வேற காடுல இருக்கிற அப்பா அம்மா தான் வந்து வாங்கணும்னு வர சொல்லிட்டாங்க. அப்ப பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க எப்படி வாங்குவாங்க? ஐயோ ஒரே குழப்பம் காலையில இருந்து வாங்கிக்கலாம் என்னமா.
கார்டுல யார் வேணாலும் வாங்கிக்கலாமே, எழுதலாமா?
அது வேற ஒரு குழப்பம் இருந்துச்சு, அம்மா தான் போகணும் அப்பா தான் போகணும்ட்டு.
எழுதலாமா? அது இவங்க சொன்னாங்க, அப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அங்கிள் பேசினாரு. ஏங்க கார்டுல பேர் இருக்குது, அப்புறம் என்னங்க உங்களுக்கு சொல்லி எழுதி வச்சாரு.
இப்ப எங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, கார்டை பிரிச்சு ஒரு ஸ்லிப்பாவது வச்சுக்கோங்க, அப்ப தருவாங்கன்னு சொல்றாங்க. என்ன
வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க, ஓகே வேண்டாம், எனக்கு 6000 வேண்டாம் தயவுசெய்து.
காலையில இருந்து ஒரே மன உளைச்சல் பாலாயிட்டு.
ஏன்னா எனக்கு 6000 வாங்குற தகுதி எனக்கு இல்லை. அது தகுதி இல்லைன்னா எதுவுமே என்கிட்ட கார்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது. கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட சரியான ப்ரூஃப் இல்லை. அதனால ப்ரூஃப் இருக்கணும், தயவுசெய்து போய் 6000 ரூபாய் வாங்கிங்க. என்கிட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்குது, அது மூலமா கூட வாங்கலாம்னு செய்தியில சொன்னாங்க. இங்க வந்தவங்க கிட்ட கேட்டா ரெண்டல் அக்ரிமெண்ட் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. அட போங்கப்பா நீங்களும் உங்க 6000மா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் கொடுக்கறதுனால 1000 ரூபாய் நமக்கு போட மாட்டாங்களான்ட்டு ஒரு டவுட்டாவே இருந்துச்சு எல்லாருக்கும். ஆனா இப்பதான் அக்கா ஃபோன் பண்ணாங்க.
என்ன 6000 ரூபாய், என்ன 1000 ரூபாய் புரியலையே.
அதாவது மாசம் மாசம் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் போடுறாருல, அது வந்து கட் ஆயிடும்னு எங்க அம்மா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ ஓகே ஓகே, அந்த 1000 ரூபாய் பத்தி பேசுறியா?
அம்மா ஆண்டி எல்லாம்
அதாவது 6000 ரூபாய் போடுறதுனால இந்த அமௌண்ட் கட் ஆயிடும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பேசிட்டு இருந்தாங்க, எல்லாம் நினைச்சிட்டே இருந்தாங்க தான்.
ம்.
ஆனா இப்ப என்னன்னா அந்த 1000 ரூபாவும் போட்டாரு அக்கௌண்ட்ல.
ஓ ஓ ஓ, யார் போட்டது?
கவர்மெண்ட் போட்டுச்சு, ஸ்டாலின் ஐயா போட்டாருன்னு சொல்ல மாட்டேன் நானு.
கவர்மெண்ட் போட்டுச்சு. இல்ல அவரு தான் போட்டாரு, அவர் தான் திட்டத்தை கொண்டு வந்தாரு.
கவர்மெண்ட் போடுச்சு, நம்ம சொல்லிக்கலாம்.
அவர் தானே கவர்மெண்ட்.
ஆனா எல்லாம் குடிமகன் தான் குடிச்சு காலி ஆக்கிடுறாங்களே, அது நம்ம என்னத்த போய் சொல்ல. ஏதோ 1000 ரூபாய் போட்டாங்களாம். இப்ப எந்த மாசம் என்னன்னா எல்லாருக்கும் 7000 ரூபாய் கிடைக்கும். ஆனா மழை வந்து நிக்கவே இல்லை. எங்க வீட்டு சைடு மழை தண்ணி நிக்க ஆரம்பிச்சிச்சு, வெளில எல்லாம் தண்ணி நிக்குது.
மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு.
ஓகேவா? ஆமா, இதுல பாவம் நாங்க தான்,
பாப்போம். ம். நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
ஒன்னும் கிடைக்கல.
நம்மளுக்கு ஆண்டவர் இருக்கார்.
என் வீடு ஓட்டு ஒழுகுது, தண்ணி வந்திருக்கு.
நம்மளுக்கு ஆண்டவர் இருக்காரு.
ஆமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மழை காலத்துக்கு நம்ம கிட்ட மெழுகுவர்த்தி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு 20 பீஸ் நான் வந்து வித்தேன். கடனை கடனை வாங்கி வேக்ஸ் வாங்கி மெழுகுவர்த்தி செஞ்சேன். ஆனா சேல்ஸ் ஆச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பீஸ் நம்ம 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேக்ஸ் எல்லாம் ரொம்ப ரேட் ஆயிடுச்சுங்க. ஓகேவா? மழை காலத்துக்கு எல்லாருமே வாங்கிட்டு.
ஃபர்ஸ்ட் 80 ரூபாய் தான் குத்தோம்.
ஆமா, 80 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம்.
ஏன்னா வேக்ஸ் கம்மியா இருந்தது. இப்ப வேக்ஸ் விலை அதிகமாயிடுச்சு.
வேக்ஸும் ரேட் ஏத்திட்டாங்க. போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்குது. எங்களுக்கு அக்காவே அவங்களுடைய கம்பெனில ஹாஸ்பிட்டல் எல்லாமே எடுத்துட்டு போய் வித்துட்டாங்க. அது மாதிரி தெரிஞ்சவங்க எல்லாருமே கேட்டு வாங்கிட்டு போறாங்க. உங்களுக்கும் இந்த மெழுகுவர்த்தி வேணும்னா ஆர்டர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 3வது நீங்க ஆர்டர் பண்ணா எனக்கு கொரியர் பண்ண ஈஸியா இருக்கும்.
உங்களுக்கும் லாபம் அது.
நிஜமா ஓப்பனா சொல்றேன், நீங்க வந்து எங்களுக்கு இந்த சின்ன பிசினஸ் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க செய்யற ஒரு தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா ஒரு அச்சுல 2 மெழுகுவர்த்தி தான் செய்ய முடியும். டைம் எடுத்து இது வந்து நாங்க உட்காந்து செய்யறோங்க. இதோடைய மெட்டீரியல் நம்ம தேங்காய் எண்ணெய் கலக்குறோம், அதுக்கு அடுத்தது கலர் ஆட் பண்றோம், வேக்ஸ், நூலு, இதுதான் நம்மளுக்கு நிறைய செலவாகும். பிளஸ் வந்து நாங்க கரண்ட் அடுப்புல செய்யறதுனாலும் ரேட்டு அதான் அதோடைய செலவெல்லாம் அதிகமாவே இருக்கு. வெறும் 100 ரூபாய்க்கு தான் நான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. மழை காலத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்ப வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மெழுகுவர்த்தி ஒரு பீஸ் நீங்க வாங்கி வச்சாலே ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. ஓகேவா? வேணுங்கிறவங்க மறக்காம ஆர்டர் பண்ணி என்னையும் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
அதாவது கண்டினியூ எரிய வச்சுன்னா வராது. அதுக்கு நிறைய கண்டினியூ எரிய வச்சுட்டு வரலன்னு கேட்க கூடாது.
அதனால ஆர்டர் பண்ணுங்க, ப்ளீஸ் ஆர்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எங்களுடைய சின்ன பிசினஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தேவைப்படும். ஓகே.
பாருங்க, இப்பதான் தண்ணி நின்னதுக்கு அதுக்கெல்லாம் பைசா கொடுக்க வந்தாங்க. அதுக்குள்ள அடுத்த மழை வந்துருச்சு. தெரியுதுங்களா? கண்டிப்பா இந்த மழை தாங்கலைன்னா எந்த மழையுமே தாங்காது. கவர்மெண்ட் சொல்லுது இன்னும் அடுத்த மழைக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சு. இதை வந்துச்சு பாருங்க. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க. நாங்களாம் எவ்வளவு பரவாயில்லைங்க, எங்களுக்கு நாங்க எப்படின்னா தப்பிச்சுப்போம். பக்கத்து வீட்டுல எல்லாம் இந்த சைடு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான தண்ணி, இன்னுமே தண்ணி இருக்குது, தண்ணி இருக்கு, மீனெல்லாம் இருக்கு அந்த வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கு, மீன் இருக்கு. அந்த தண்ணி எடுக்க கூட கவர்மெண்ட்ல இருந்து யாரும் வரலங்க. அவங்க பாவம் 5 வாட்டிக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்துட்டு வராங்க, யாருமே வந்து எடுக்கல தெரியுமா? இதெல்லாம் எங்க போய் சொல்றது நாங்க, சொல்லுங்க. அட போங்க.